ஓம் ஸ்ரீம் பிருந்தாதேவியை நமக. ஓம் விஷ்ணுபூஜிதாயை நமக. ஓம் தேவமூலிகாயை நமக. ஓம் கிருஷ்ணப்பிரியாயை நமக. ஓம் கிருஷ்ணலீலா வினோதின்யை நமக. ஓம் சௌபாகிய நிலையாயை நமக. ஓம் விஷ்ணுகேஷின்யை நமக. ஓம் புஷ்பசாராயை நமக. ஓம் நந்தவனநாயகாயை நமக. ஓம் விஸ்வபாவனாயை நமக. ஓம் யாகபூஜிதாயை நமக. ஓம் தானப்பிரதாயின்யை நமக. ஓம் மகாலட்சுமி வாசாயை நமக. ஓம் பிருந்தா பிருந்தாவனி விஸ்வபூஜிதா விஸ்வவாவனி புஷ்பசாரானந்தனி துளசி கிருஷ்ணா ஜீவனி ஏகாந்தமாஷ்டகம் சைவ ஸ்தோத்திரம் நாமர்த்தசம்யுதம் யபடேத்தாம் ஷம் பூஜித அஸ்வமேதபலம் லபேத். ஓம் துளசியாயை வித்மஹே திரிபுராரியை தீமஹி தன்னோ துளசி பிரஜோதயாத். ஓம் சகலமாட காலாங்காரியை ஓம் ஸ்ரீராமப்பிரியாயை ஸ்ரீ துளசி தேவியை நமோ நமக. ஓம் துளசியாயை வித்மஹே திரிபுராரியை தீமஹி தன்னோ துளசி பிரஜோதயாதே. ஓம் கேசவாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் விஷ்ணுவாய நமக. ஓம் மதுசூதானாய நமக. ஓம் திரிவிக்ரமாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் சசிகேசபத்மநாபாய நமக. ஓம் தாமோதராயை நமக.
மகரிஷியோட பிருந்தாவனம் இருக்கிறதா சொன்னாங்க. அந்த பிருந்தாவனம் இதுதான். இந்திய திருநாட்டிலேயே ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பிருந்தாவனம் இருக்கிறது மாதிரி அத்திரி மகரிஷிக்கு பிருந்தாவனம் இருக்கிறது இங்க மட்டும்தான் சொன்னாரு ரத்னகுமார்.
கிரேதா யுகத்திலே இங்கே தவமிருந்த அத்திரி மகரிஷியினுடைய பிருந்தாவனம் இது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு எவ்வாறு மந்திராலயத்திலே பிருந்தாவனம் அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல உன்னதமான பிரசித்தி பெற்ற அத்திரி மகரிஷியுடைய பிருந்தாவனம் இது ஆகும்.